பிஸ்மில்லா, ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் வஅலா. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஜகாத்துல் ஃபித்ரை ஒருவருக்கு கொடுக்க வேண்டுமா அல்லது அதை பிரித்து கொடுக்க வேண்டுமா என்பதை பொறுத்தவரையில், அதாவது ஒருவர் ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்கிறார்கள், 2.5 கிலோ அரிசி வீதம் 10 கிலோ அரிசி அவர் கொடுப்பார். இந்த 10 கிலோ அரிசியும் ஒருவருக்குத்தான் கொடுக்க வேண்டுமா அல்லது 2.5 கிலோ 2.5 கிலோவாக 4 பேருக்கு கொடுக்க வேண்டுமா, அது அதனுடைய நடைமுறை என்ன என்பதை பொறுத்தவரையில், ஜகாத்துல் ஃபித்ராவை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற போது அது ஏழைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஒருவருக்கு தான் கொடுக்க வேண்டுமா அல்லது பலருக்கு பிரித்து கொடுக்க வேண்டும் என்கின்ற விடயமெல்லாம் ஹதீஸ்களிலே சொல்லப்படவில்லை. அதனால் ஜகாத்துல் ஃபித்ராவை கொடுக்கின்ற போது நாங்கள் நிலைமைக்கு ஏற்றவாறு, சிலர் இருக்கிறார்கள் ஊருக்குள் ஏழை என்று பெயர் போனவர்கள், பெரும்பாலானவர்கள் அவருக்கே அந்த ஜகாத்துல் ஃபித்ராவை கொண்டு கொடுப்பார்கள், அதில் பிரச்சனையும் கிடையாது. அதே நேரம் ஊரிலே உள்ள ஏனைய ஏழைகளையும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அவர்களுக்கும் அது போய் சேர்கின்ற அடிப்படையில் நடந்து கொள்ள வேண்டும். அந்த ஏழைகளுடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஜகாத்துல் ஃபித்ராவை கொடுக்கக்கூடியவர்கள் அந்த ஏழைகளுக்கும் கொண்டு கொடுத்து அதை பரவலாக்க வேண்டுமே. பரவலாக்குவது ஒரு சிறந்த ஒரு செயற்பாடாகும். அதனால் அதை பிரித்து கொடுக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் கிடையாது. ஒருவருக்கும் கொடுக்கலாம், பிரித்தும் கொடுக்கலாம். இது கொடுக்கக்கூடியவருடைய அந்த ஊரில் இருக்கக்கூடியவருடைய அந்த குடும்பத்தில் உள்ள ஏழைகளுடைய நிலைமைகளை பொறுத்து அவர் அதிலே முடிவெடுத்துக் கொள்ளலாம். இதில் முடிவெடுப்பதில் ஜகாத்துல் ஃபித்ர் கொடுப்பவருக்கு முழு சுதந்திரமும் அதிகாரம் இருக்கிறது. பொருத்தமான முறையில் அதில் நாங்கள் நடந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.